அரசு திட்டங்களில் முதல்வர் பெயரை பயன்படுத்தலாம். சி வி சண்முகத்துக்கு அபராதம் ரூபாய் பத்து லட்சம் விதித்துள்ளது உச்சநீதிமன்றம். அரசு திட்டங்களில் முதல்வர் பெயரை பயன்படுத்தலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதில் என்ன தவறு? மக்களின் வரி பணம் தானே, அதில் முதல்வர் பெயரை பயன்படுத்த என்ன தடை? புதுடில்லி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை பயன்படுத்த தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஸ்டாலின் சொல்லும் திட்டங்களெல்லாம் மறைந்த ஜெயலலிதாவின் மனதில் உதித்த திட்டங்கள். காப்பியடிக்கும் ஸ்டாலின்.
மேலும் அரசு திட்டங்களில் தலைவர்களின் பெயர்கள் மற்றும் படங்களை பயன்படுத்த தடை விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடையும் பிறப்பித்துள்ளது. உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் விதித்ததோடு உள்நோக்கத்துடன் வழக்கு தொடர்ந்து தொடரப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்ற நேரத்தை வீணடித்ததாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளது உச்சநீதிமன்றம். ஏற்கனவே பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் நியம நியமிப்பது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் இதே போன்றுதான் உச்சநீதிமன்றம் ஸ்டாலினுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லியிருந்தது. அதே போன்று இப்போது மீண்டும் ஸ்டாலினுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அரசு திட்டங்களில் முதல்வர்களின் பெயர் மற்றும் படம் படங்களை பயன்படுத்த தடை விதிக்க கோரி அதிமுக எம்பி சி வி சண்முகம் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அரசு திட்டங்களுக்கான விளம்பரங்களில் முதல்வரின் ப புகைப்படத்தை பயன்படுத்தலாம், கட்சி கொள்கை தலைவர்கள் முன்னாள் முதல்வர்களின் புகைப்படங்களை அரசு விளம்பரம் விளம்பரங்களில் பயன்படுத்தக்கூடாது. அதாவது கருணாநிதி, பெரியார், அண்ணா இவர்களின் படங்களை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அரசியல் தலைவர்களின் பெயர், ஆளுங்கட்சி தலைவர்களின் பெயர், சின்னங்கள், கொடி ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தது. உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் திமுக தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கை இன்று விசாரித்த உச்சநீதிமன்றம்
உங்கள் விருப்பப்படி செய்து கொள்ளலாம் என்று தாராளமாக அனுமதி அளித்தது. Thanks for வாட்சிங்.